தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு, கீழ்பெண்ணாத்தூர், செங்கம், ஆரணி உள்ளிட்ட பகுதிகளில் நேற்றிரவு கனமழை வெளுத்து வாங்கியது. இதேபோல் செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பரவலாக பெய்த மழையால் விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சியடைந்தனர். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் பகுதியிலும் ஒரு மணி நேரத்துக்கு இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் கொட்டி தீர்த்த கனமழையால் தேசிய நெடுஞ்சாலையில் குளம் போல் தண்ணீர் தேங்கி நின்றது. இதனால் ஊர்தி ஓட்டிகளும் பொதுமக்களும் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். இந்நிலையில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தஞ்சாவூர், நாகை, புதுக்கோட்டை, திருவாரூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட இருபது மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது.